மக்கள் போற்றும் தலைவன் டாக்டர் கலைமகன் எஸ் வெங்கடேசன் அவர்களுக்கு குவிந்து வரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டின் பெருமைகளில் ஒன்று உண்டென்றால் அது அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் மற்றும் அறக்கட்டளையின் பணிகளே. அந்த சமூக பணிகளுக்கு கர்த்தாவான டாக்டர் கலைமகன் எஸ் வெங்கடேசன் அவர்களின் பிறந்தநாள் 3.11.2025 அன்று இயக்கத்தின் மூலமாக அனைத்து பகுதிகளிலும் கொண்டாடப்பட்டது. சமூக சேவகர் அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் மற்றும் அறக்கட்டளையின் நிறுவனர் தலைவர் அவர்களின் பிறந்த நாளில் சமூக ஆர்வலர்கள், அரசியல் பிரமுகர்கள், பிரபல இலக்கிய பிரபலங்கள், திரைப்படத்துறையினர் மற்றும் பொதுமக்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். பெரும்பாக்கம் செம்மஞ்சேரி அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தின் தலைமையகத்தில் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளில் சான்றோர்களின் பாராட்டு நிகழ்ச்சியும் சமூக பணிக்காக அவர் ஆற்றிய பணிகளை குறித்தும் அறிஞர் பெருமக்கள், சமூக ஆர்வலர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இவரின் பிறந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் அவரது இயக்க தோழர்கள், மகளிர் அணியினர் ஏழை மக்களுக்கு உணவு மற்றும் பல நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் வருகிறார்கள். அன்று மாலை இயக்கத்தின் சார்பில் சிறப்பு கூட்டமும் நடைபெற்றது. அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தின் நிறுவனரின் சேவைகளை பாராட்டி வாழ்த்து மழையும் மற்றும் பிறந்த நாளை ஒட்டி சிறப்பு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அன்னதானம் வழங்குதல் இயக்கத்தின் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டது. சமூகத்தின் பலதரப்பட்ட மக்களும் அவரது தன்னலமற்ற சேவைக்கு பாராட்டு தெரிவித்து வாழ்த்துக்களை கூறி வருகிறார்கள். கடந்த பல ஆண்டுகளாக சமுதாயத்தில் பின்தங்கிய மக்களுக்கு தொடர்ந்து உணவு, உடை, கல்வி உதவி உள்ளிட்ட அத்தியாவசிய உதவிகள் மற்றும் இயற்கை சீற்றங்கள், பேரிடர் காலங்களில் பாதிக்கப்படும் மக்களின் துயரத்தில் இயக்கம் முன்னிலையில் செயல்பட்டு வருகிறது. ஏழை மாணவர்களின் கல்விக்கும் முதியோர் இல்லங்களில் உள்ளவர்களுக்கும் தனிப்பட்ட கவனத்தையும் செலுத்தி வருகிறார் என பாராட்டினர். பெரும்பாக்கம் செம்மஞ்சேரி முருகமங்கலம் பகுதியில் நூற்றுக்கணக்கானோருக்கு புதிய ஆடைகள், அன்னதானமும் வழங்கப்பட்டது. சிறப்பு நிகழ்ச்சியாக ஆயிரக்கணக்கான விதைப்பந்துகள் வழங்கவும் மரக்கன்றுகள் நடவு செய்வதற்கும் மற்றும் சிறுவர் சிறுமிகளுக்கு பாதணி, உடைகள், இனிப்புகள், குடை, பாய், நோட்டு புத்தகங்கள் மற்றும் பல பொருட்களை நிறுவன தலைவர் வெங்கடேசன் அவர்கள் திட்டமிட்டுள்ளார். இவரது சமூக பணியை பாராட்டி உள்ளூர் அரசியல் பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் அவருக்கு தொலைபேசி வாயிலாகவும் சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.